ஹாய் ஹலோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Niagara Falls இருக்கிற முக்கியமான அட்ராக்ஷனான Maid of the Mist பற்றி தாங்க இந்த லாங் வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Niagara Falls ஏகப்பட்ட பார்க்கிங் ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. நாங்கள் இன்றைக்கி ஸ்பெண்ட் பண்ணுறது ஃபோர் ஹவர்ஸ் அப்படின்றதுனால ஸ்ட்ரீட் பார்க்கிங் தான் சூஸ் பண்ணோம். ஒரு மணி நேரத்துக்கு அஞ்சு டாலருங்க. ஸோ பார்க் பண்ணிவிட்டு ஃபால்ஸுக்கு போகிற வழியில் ரோட்டோரமாக இந்த மாதிரி ஃப்ரீயாக கேம்ஸ் விளையாடுற மாதிரிலாம் நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு Niagara Falls state பார்க்குக்கு வந்தாச்சுங்க. நாங்கள் ஆக்சுவலாக பிளான் பண்ணது லாங் வீக்கெண்ட் சண்டே அன்றைக்கி எல்லா அட்ராக்ஷனும் பார்க்கணும் அப்படின்றதுனால அப்படின்றது தான். ஆனால் வந்துட்டு ஃபைவ் ஓ கிளாக்கே எல்லா அட்ராக்ஷனுமே க்ளோஸ்டுங்க. ஸோ அதனால் மண்டே மார்னிங் தான் நாங்கள் Maid of the Mist பார்க்குறதுக்கு வந்திருக்கோம். இது தாங்க அந்த Maid of Mistோட என்ட்ரன்ஸ். சைட்லேயே பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டிஸ்லாம் இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டம் இல்லை, அதனால் லைன் இல்லை. நாங்கள் உள்ளே போய் டிக்கெட் வாங்கிட்டு பெரிய பெரிய பேக் பேக்லாம் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு செக்கிங் இருக்குங்க. ஸோ சின்ன பேக் பேக்கோ இல்லாட்டி சின்ன ஹேண்ட் பேக்கோ நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா செக்கிங் கிடையாது, நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. எங்களையும் அந்த மாதிரி நீங்கள் போகலாம் அப்படின்ட்டாங்க. ஸோ உள்ளே அந்த பிரிட்ஜில் ஏறி நாங்கள் போன உடனே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் அந்த பெரிய ஃபால்ஸோடைய வியூ பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. கிட்ட போய் பார்க்க போகிறோம் அப்படின்ற எக்ஸைட்மெண்ட் ரொம்பவே இருந்துச்சு. ஸோ ரைட் ஹேண்ட் சைடு திரும்பி பார்த்தீங்கன்னா ரெயின்போ பிரிட்ஜ். இந்த பிரிட்ஜ் வந்துட்டு ரொம்ப ஃபேமஸ்ங்க. யூஎஸ்ஸையும் கனடாவையும் கனெக்ட் பண்ணுற பிரிட்ஜ் தாங்க இந்த ரெயின்போ பிரிட்ஜ். இதுக்கு ஏன் ரெயின்போ அப்படின்னு பேர் வச்சாங்க அப்படின்னா, Niagara Falls வந்துட்டு நீங்கள் அடிக்கடி ரொம்ப சாதாரணமாக நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னா அது நான் ரெயின்போ தாங்க. ரொம்ப ஈஸியாக அடிக்கடி வந்துட்டு போகும். ஸோ அதையே பேரை வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்ஜுக்கு அதையே பேரை வச்சுட்டாங்க. ஸோ நாங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு எலிவேட்டரில் போய் ஏறி நாங்கள் கீழே இறங்கணும். இறங்கி போட்டை போட் பண்ணுறதுக்காக அங்கே தாங்க நாங்கள் போகணும். அதுக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ லிஃப்ட் எலிவேட்டர் ஏறியாச்சு. ஏறினோன்னே பார்த்தீங்கன்னா கீழேயும் கூட்டிகிட்டு போய் விட்டுருவாங்கங்க. இந்த போட் ஃபெசிலிட்டி வந்துட்டு பார்த்தீங்கன்னா எயிட்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ்லேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பிக்கும் போது ஸ்டீம் போட்டாக தான் இருந்தது. கொஞ்சம் வருஷம் கழிச்சு டீசல் போட்டாக அதை வந்துட்டு கன்வெர்ட் பண்ணாங்க. டீசல் போட் இருக்கும்போது நூற்றி ஒரு பேசஞ்சர்ஸ் ரைட் பண்ணலாங்க. இப்போ வந்துட்டு ஃபுல்லி பவர் எலக்ட்ரிக் போட்டாக லித்தியம் அயான் பேட்டரி கொண்ட ஃபுல்லி பவர்ட் எலக்ட்ரிக் போட்டாக கன்வெர்ட் பண்ணி சிக்ஸ் ஹண்ட்ரட் பீப்புள் வந்துட்டு ரைட் பண்ணலாம் அந்த போட்டை. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நைன்டீன் ஃபார்ட்டி நைனில் நம்ம முன்னாள் இந்திய பிரதமரான நேரு அவர்களும் இந்த Maid of the Mist போட்டில் ட்ராவல் பண்ணியிருக்காரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ளூ கலர் பான்ச்சோ கொடுப்பாங்க. கிட்ஸ் சைஸ்லேயும் இருக்கும், அடல்ட் சைஸ்லேயும் இருக்குங்க. மண்டே மார்னிங் ரெண்டாவது போட்டு நாங்கள் ரைட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு போட்டு பாருங்கள் எவ்வளோ கூட்டத்தோடு வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் போட் ஏறியாச்சு. என் பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா சின்னவனுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம், பெரியவன் சின்ன வயசில் வந்திருக்கான். ஸோ அவனுக்கு ஞாபகம் இல்லை, இதுதான் அவனை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் டைம்ங்க. ஸோ யூஎஸ்லேருந்து போட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா Maid of the Mistக்கு blue colour poncho கொடுப்பாங்க. அது கனடா சைட்லேருந்து Maid of the Mist போகிறவங்களுக்கு ரெட் கலர் பான்ச்சோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் போட்டில் ஏறணுன்னா நீங்கள் என்ன பார்ப்பீங்க அப்படின்னா அமெரிக்கன் ஃபால்ஸ் தான் உங்களுக்கு க்ளோஸ்அப் வியூவில் உங்களுக்கு தெரியும். அமெரிக்கன் ஃபால்ஸ் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் இருக்குங்க, அதுலேயும் நீங்கள் ஏறி போய் பார்க்கலாம். அமெரிக்கன் ஃபால்ஸ் பக்கத்தில் இருக்கிற ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா பிரைடல் வேல் ஃபால்ஸ். அங்கே ஒரு அட்ராக்ஷன் இருக்குது, நம்ம ஃபால்ஸ் கிட்டேயே நடந்து போகலாம். கேவ் ஆஃப் the wins அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் லாங் வீடியோவில் போட்டிருக்கேன்.
கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி விட்ற, டைம் கிடைக்கும் போது பாருங்கள். வண்டி கிளம்பிருச்சு. நம்ம ஃபால்ஸை கிட்ட போய் பார்க்க போகிறோம் அப்படின்ற எக்ஸைட்மெண்ட் ரொம்பவே இருக்குது. டிரைவர் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஸோ வண்டி கிளம்புன உடனே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட போய் ஃபஸ்ட்டு என்ன பார்க்குறோம் அப்படின்னா அமெரிக்கன் ஃபால்ஸ் தாங்க. அவ்வளோ ஃபோர்ஸாக விழுது. அதுவும் அந்த பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பாறைகள் அங்கே இருக்கும்போது அந்த ஃபோர்ஸான அந்த தண்ணி வந்துட்டு அந்த பாறையில் பட்டு அது சாரலாக மாறி அப்படியே அந்த மிஸ்ட்டு மாதிரி ஃபார்ம் ஆகி ஒரு க்ளவுடு மாதிரி ஒரு இமேஜுங்க. அது பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா கனடா சைடு ஜிப்லைன் டூர்லாம் வச்சுருந்தாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அட்வென்ச்சர் ட்ரிப் பிடிக்கிறவங்களாம் கண்டிப்பாக இது வந்துட்டு பிடிக்கும். எங்களுக்குலாம் அது கொஞ்சம் பயம்தாங்க. ஸோ அதனால் நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி மட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டு இருந்தோம். இதுதாங்க அந்த ஹார்ஸ்ஷூ ஃபால்ஸு. இது கிட்ட தான் அடுத்தது நம்மளை கூட்டிகிட்டு போக போகிறாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்கே கிட்ட போய் பார்க்கும்போது ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே நிப்பாட்டிடுவாங்க போட்டை. ஸோ அந்த சாரல் படும்போது அவ்வளோ அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நயகரா ஃபால்ஸில் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன். இந்த ஹார்ஸ்ஷூ ஃபால்ஸில் மட்டும் உங்களுக்கு ஒரு செகண்டுக்கு ஆறு லட்சம் கேலன் தண்ணி வந்துட்டு கொட்டுதுங்க. அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு முக்கால் லட்சம் லிட்டர் வந்துட்டு ஒரு செகண்டுக்கு கொட்டுது. அது மட்டும் இல்லாமல் யூஎஸ்லேயே பார்த்தீங்கன்னா லார்ஜஸ்ட் எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூசர் வந்துட்டு Niagara Falls தான். பியூரஸ்ட் எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூசரும் Niagara Falls தாங்க. ஸோ அவ்வளோ பியூராக இருந்துச்சு அந்த தண்ணி. அது வெள்ளை வெள்ளையேன்னு அவ்வளோ சூப்பராக இருந்தது. சாரல் நாங்கள் கிட்ட போக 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 அவ்வளோ சாரல், எங்களால் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸே எடுக்க முடியல. காலையிலேயே போனதுனால வெயிலும் இல்லை, பயங்கர காற்று. அந்த காற்றுல சாரல் தான் மேலே அவ்வளோ சாரல், அவ்வளோ ஃபோர்ஸாக இருந்துச்சு. ரொம்ப அழகான அட்ராக்ஷன். Niagara Falls போகிறவங்க மிஸ் பண்ணாமல் மேட் ஆஃப் the mist போயிருங்க. ஸோ ரிட்டன் இங்கே போட்டுக்கு வரும்போது ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் அந்த ஃபால்ஸ் வியூவை காட்டுவாங்க. அதுவும் பார்க்க செம்மையாக இருக்கும். நம்ம ஏறின இடத்துலேயே கொண்டு வந்து நம்மளை போட்டில் வந்துட்டு விட்டுருவாங்க. ஸோ இறங்கினோன்னே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரீசைக்கிள் பின் வச்சுருப்பாங்க. அங்கே நம்ம பான்ச்சோவை வந்துட்டு உள்ளே போட்டுடலாம். அவங்களே வந்துட்டு ரீசைக்கிள் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் எலிவேட்டர் தாங்க. எலிவேட்டரில் போய் ஏறி நம்மளை மேலே கூட்டிகிட்டு போவாங்க. அங்கே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்சர்வேஷன் டெக்குங்க. அங்கேருந்தும் பார்த்தாலும் நம்ம அந்த ஃபுல் ஃபால்ஸோட வியூ, கனடா வியூன்னு ஃபுல்லாக தெரியும். ஸோ அங்கேயே சில பல ஃபோட்டோ ஷூட்டுகள்லாம் முடிச்சுட்டு எல்லா அட்ராக்ஷன்லேயும் கடைசியாக என்ன இருக்கும்? ஆமாங்க, அந்த கிஃப்ட் ஸ்டோர் தான். இங்கே வந்துட்டு மேட் ஆஃப் the mist ஸ்டோருன்னு வச்சுருக்காங்க. அதையும் போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயாச்சு. உள்ளே போனோன்னே மேக்னெட்ஸ், கீ செயின்ஸ், கப்பு, மக்குன்னு எல்லாம் நிறைய இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு டிஷர்ட்ஸ், ஜாக்கெட்ஸ் இது எல்லாத்துலேயுமே வந்துட்டு Niagara Falls made of the mist அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ஸோ அது அதெல்லாம் இல்லாமல் எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா இந்த டக்கு பொம்மை தாங்க. எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது பாருங்கள் பான்ச்சோ போட்டுட்டு. ஸோ ஆரம்ப காலத்தில் இருந்த அந்த போட்டோடைய வீலும் அங்கே வச்சுருந்தாங்க. அதை என் பெரிய பையன் விளையாடிட்டு இருந்தான். ஸோ இதுதாங்க அந்த அட்வென்ச்சர் ட்ரிப்போட மேட் ஆஃப் the மிஸ்டோடைய ஃபுல் video. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிகள். Thank you.